கலியுகம் சத்தியுகம்னு எதுவும் கிடையாது. உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கோ உங்க யுகமும் அப்படிதான் போயிட்டு இருக்கும். யார் சரியான வாழ்க்கை வாழ்றாங்களோ அவங்க இன்னும் சத்தியுகத்துல தான் வாழ்றாங்க. முன்னாடி ராமர் இருந்தாலோ கிருஷ்ணர் இருந்தாலோ அதனால துவாபரமோ திரேத யுகமோ வந்துடாது. கிருஷ்ணரோட யுகத்திலையும் சகுனிக்கு மட்டும் எந்த யுகம் நடந்துட்டு இருந்துச்சு? கலியுகம் தான் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த விஷயம்லாம் தனிப்பட்ட ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கு. ராமர் முன்னாடியும் ராட்சசன் ராட்சசிலாம் வந்தாங்கல்ல, வந்து ரிஷிகள் பண்ண யாகத்தை தடுத்து நிறுத்தினாங்க. உயிரோட இருந்த மனுஷங்களை அப்படியே சாப்பிட்டாங்க. அப்ப அவருக்கு சத்தியுகமும் துவாபர யுகமா நடந்துட்டு இருந்துச்சு. அவருக்கும் அது கலியுகம் தானே. கலியுகம் இன்னைக்கும் இருக்கு. கெட்டவங்க எல்லாருக்கும் இன்னைக்கும் கலியுகம் தான். ஆனா நல்லவங்களுக்கு அப்பவும் சத்தியுகம் தான், இப்பவும் சத்தியுகம் தான். அது பலவீனம். இது இயலாமைக்கு இருக்கிற ஒரு வழின்னு சொல்லலாம். இங்க பாருங்க சார், இந்த சமுதாயமே இப்படிதான் இருக்கு. இது கலியுகம் சார், கலியுகம். இங்க இப்படிதான் நடந்துட்டு இருக்கோம். என்ன பண்றது, விடுங்க. ராதே ராதே. ரொம்ப பெரிய மோசக்காரன் இந்த மாதிரி ஆளுங்க தான். நீங்க மனுஷன் தானே, அப்ப துணிஞ்சு நில்லுங்க. என்ன சரியானதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்ப அந்த மாதிரி வாழ்ந்து காட்டுங்க. குற்றம் சொல்றதுனால என்ன ஆகும்?